நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிட சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே அனைவருமே இந்த வீடியோ மிஸ் பண்ண கூடவே கூடாது. உங்களுக்கு முக்கியமான பெயர்ச்சி தமிழ் மாசத்துல வரக்கூடிய கார்த்திகை மாத பலனுடைய பெயர்ச்சி. சூரிய பகவான் கால புருஷனுக்கு எட்டாவது வீட்டுல விருட்சராச சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் தாங்க இந்த கார்த்திகை மாதம். இறைவனுக்கு உகந்த மாதத்துல உள்ள பெயர்ச்சி தான் திடீர் யோகமான பெயர்ச்சி இந்த கார்த்திகை மாத மாதம் பலன் பார்த்துங்க. கண்டிப்பா குரு சுக்கிரன் ஜோதிடர் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய உங்களுக்கு வீடியோ நல்லபடியா வந்து சேரும். இந்த மாசத்துல பாருங்க விசேஷம், ஒரே ஒரு விசேஷம் தான், கார்த்திகை தீபம். வரக்கூடிய கார்த்திகை மாசம் பதினேழாம் தேதி அனைவருமே வீட்டுல எம்பெருமான் நம்மளுடைய வழிகாட்டி நம்முடைய எம்பெருமானுக்கு ரொம்ப கார்த்திகை தீபம் திருவண்ணாமலையில கிரிவலம் சுத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தடைகளையுமே நீங்க இதான் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ காலங்கள். அடுத்த முகூர்த்தம் பாத்தீங்கன்னா நான் எட்டு முகூர்த்தம் இந்த மாசத்துல வருது. நாலு வளர்பிறை முகூர்த்தம், நாலு தேய்பிறை முகூர்த்தம். கரெக்டா பாத்தீங்கன்னா ஏழு, பதினொன்னு, பதினாலு, பதினஞ்சு இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் வருது கார்த்திகை மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இது எல்லாமே தேய்பிறை முகூர்த்தம். இந்த மாசம் எல்லாமே நீங்க சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா பண்ணீங்க, சூப்பரா இருக்கும். கார்த்திகை மாசத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு திடீர் யோகம் இருக்கு. இந்த வீடியோல மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அது இல்லாம அது அது சம்பந்தமா உங்களுக்கு திடீர் யோகம் எப்ப வரும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுக்குறீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுக்குறீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னிராசி என்பர்களே, பொதுவாக கன்னிராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த கன்னிராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு கன்னிராசியில பாருங்க பயங்கரமான ஒரு திறமையான குணம் கன்னிராசி என்பவர்கள்ட்ட நிறைய இருக்கு. இவங்க எப்போதுமே சரி வேலை, தொழில், உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் நிறைய இருக்கும். ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த கன்னிராசி சொல்றாங்க. எப்படி இவங்களை மாதிரி யாரும் சுறுசுறுப்பா இருக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. நீதியான குணம், நேர்மையான குணம், திறமையான குணம் எல்லாமே இந்த கன்னிராசிக்கிட்ட நம்ம நிறைய எடுத்து சொல்லலாம். எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை ஃபாஸ்டா பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இந்த கன்னிராசிக்கிட்ட நிறைய உண்டு. ஷார்ப்பான மைண்ட் இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது.
இதுலையுமே திறமையான குணம், நல்லா டேலண்டான குணம், அறிவான குணம், நல்லா பயங்கரமான ஒரு பொறுமையான குணம் எல்லாமே பாருங்க. இந்த அதிகமா இந்த கன்னி ராசி நம்ம சொல்லலாம். எல்லா கலைகளையுமே விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத பலன் கண்டிப்பா எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறார், கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசாபுத்தி நடக்குது மட்டும் பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. கரெக்டா ஒரு பதிவு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்குதுங்க. அது எது நல்ல கிரகமோ அது நல்ல காலம் வரும்போது, நல்ல திசாபுத்தி வரும்போது கண்டிப்பா நல்லது செய்யும். இப்போ சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, எதை சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு பிறந்த தேதியை வச்சு பிறந்த நேரத்தை வச்சு சொல்ல முடியும். அதனால நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், குரு சுக்கிரன் ஜோதிட வேலை இது ஒரு பொது பலனா பாருங்க. ஜாதக தசாபுத்தியை பார்த்துட்டு பலன் எடுங்க. கரெக்டான ஒரு பதிவை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். ஏன்னா நிறைய கிரகங்கள் நிறைய விஷயங்கள் இந்த மாசத்துல மாறுது. அதனாலதான் சொல்றேன் நாலு கிரகம் மாறுது. இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம் பாருங்க. உங்க ராசில இருந்து ஸ்ட்ரெயிட்டா ரெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் செய்யுது, ஆட்சி பலத்துல இருக்காருங்க. மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன் எல்லாமே மூணு கிரகம் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. அதாவது கும்ப ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல மீன ராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல சஞ்சாரம் செய்றாரு. பன்னிரெண்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம். நாலு கிரக பயிற்சியில முதல் பயிற்சி என்னமா வருது, எடுத்தோன்னா சுக்கிர பகவான் தான். பத்தாம் தேதி பயிற்சியாகி நேரா மூணாம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு போறாரு. அடுத்து பதிமூணாம் தேதி புதன் பகவான் வக்ரத்துல இருந்து நேரா ரெண்டாம் இடத்துக்கு வராரு, வருமான ஸ்தானத்துக்கு வராருங்க புதன் பகவான். அதாவது பதிமூணாம் தேதி. பதினெட்டாம் தேதி பார்த்தா செவ்வாய் பகவான் வந்து நேரா நாலாம் இடத்துக்கு போறாரு. எங்கே கேந்திர யோகத்தில் நாலாம் இடத்துல இருந்து நேரா பத்தாம் இடத்தை பாக்குறாரு செவ்வாய் பகவான். அடுத்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல போறாரு. எப்ப போறாரு? கரெக்டா இருபதாம் தேதி, கார்த்திகை மாசம் இருபதாம் தேதி. எல்லாமே நான் சொல்றது தமிழ் தேதி தான். அப்ப நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் நிறைய கிரகம் மாறும்போது கண்டிப்பா நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்கணும். ஏதாச்சும் ஒரு கிரகம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செய்யும். ஒண்ணும் இல்ல, நம்ம ஒன்பது கிரகத்துல ஏதாச்சும் ஒரு நல்ல கிரகம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். அது என்ன தேடி கண்டுபிடிச்சு அந்த காலம் வரும்போது கண்டிப்பா நீங்க மூவ் பண்ணா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். ஏன்னா கன்னி ராசியை பொறுத்தவரை சனி பகவான் நேரா கண்ட சனி பார்த்துட்டு இருக்காரு. இப்ப யாரு கன்னி ராசி எல்லாத்துக்குமே சனி பகவான் நல்லது செய்யுன்னு சொல்லுவாங்க. ஆனா சில பேருக்கு ஒரு சில தடையிலையும் கொடுப்பாரு. அது எப்படி லக்னம் மாறி போயிருந்தா உங்க பிறப்பு ஜாதகத்துல, உங்க பிறந்ததி பிறந்த நேரம் லக்னம் மாறி போயிருந்தா கண்டிப்பா ஒரு தலையில சந்திக்கணும். என்ன வரும்? கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, பிரச்சனை கண்டிப்பா சந்திச்சிருப்பீங்க. வேலை நிரந்தரமா வேலை கிடைச்சிருக்காது பாருங்க நிறைய பேருக்கு. ஒன்னும் உடல் ரீதியா தாக்கம் இருக்கும், இல்ல பொருளாதார ரீதியா தாக்கம் இருக்கும், இல்ல குடும்பத்துல நிறைய செலவை பார்த்திருப்பீங்க, இல்ல கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு மன வருத்தம் கண்டிப்பா இருந்திருக்கும். தொழில் உத்தியோகம் ஒரு மந்தமான தன்மை கண்டிப்பா நீங்க தள்ளப்பட்டிருப்பீங்க. மாமனார் மாமியார் உறவுகள், தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், நிறைய அலைச்சல்கள், குடும்பத்துல நிறைய செலவுகள். நல்லா பாருங்க, நிறைய செலவுகள், அரசாங்கம் மூலமா நிறைய தடைகள், தாமதங்கள், படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடிய ஒரு மந்தமான தன்மைகள், குடும்பத்துல ஒரு மனக்குழப்பங்கள், தடுமாற்றங்கள் எல்லாமே நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. இன்னும் நிரந்தரமா ஒரு நல்ல நிலைமை உங்களால வர முடியல. நிறைய செலவு மட்டும் தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நல்ல ஒரு அனுகூலமா இல்லை. நிறைய ஒரு மருத்துவ செலவு இப்ப ரீசெண்டா வந்திருக்கணும், வந்திருக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லலாம். ஏன்னா அது ஜாதகம் கொடுத்தது யாருன்னா மிதுன ராசி. சாரி, இந்த கன்னி ராசிக்காரங்க நிறைய பேர் ஜாதகம் கொடுத்தாங்க. மிதுனமும் கன்னியும் நிறைய கொடுத்துருக்காங்க. இப்ப ஏன் டோட்டலா மாறா நிறைய விஷயம் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்குறாரு. ஒண்ணும் கிடையாது.
அப்படியே புதன் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. வருமான ஸ்தானத்துக்கு எப்ப பதிமூணாம் தேதி வர்றாரு. வருமானத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து நேரம் பயங்கரமாக திடீர் யோகத்தை பார்க்குறாரு எட்டாம் இடத்துல. வெளிநாட்டுல படிக்கிற படிக்கக்கூடிய மாணவங்க எல்லாம் பாருங்க, அங்கேயே நிரந்தரமா வேலை இருக்கும். நிறைய பேர் விசா பிரச்சனை இருந்துச்சுன்னா எத்தனை பேருக்கு விசா பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை சரியாகும். பிஆருக்கு எத்தனை பேர் அப்ளை பண்ணிருக்கீங்க? சொந்த குடியுரிமைனா கண்டிப்பா வெளிநாட்டுல உள்ளவங்க அனைவருக்குமே இப்ப சொந்த குடியுரிமை குடியுரிமை கிடைக்கக்கூடிய காலம் தான் கன்னி ராசிக்கு பாருங்க. அரசாங்க வேலைக்கு ஆசை இருக்கா? கண்டிப்பா மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமா வரும். அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு, மிஸ் பண்ணிட வேண்டாம். கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணிட வேணாம். அரசாங்க வேலை உங்களுக்கு சாதகமா இருக்குது, இதை விட்டுறாதீங்கன்னு நான் சொல்லுவேன். நான் கண்டிப்பா அனுகூலம் தேடி வருது அரசாங்க சம்பந்தமா. ஏன் எதை வச்சு சொல்றீங்க அரசாங்க வேலை அடையணும்? ஏன்னா சூரியன் புதன் சேர்ந்து தானே இருக்குது. அப்ப நிறைய பேர் முயற்சி பண்ணா அரசாங்க வேலை கண்டிப்பா வரும். நிறைய பேர் அரசாங்க வேலையை மட்டும் எடுத்துக்கூடாது, தனியார் நிறுவனத்தை வேலை பார்க்கணும்னா நீங்களும் ஒரு பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷன் போகக்கூடிய அமைப்பு வருதுன்னு அர்த்தம். இப்ப வேலை கிடைக்காத வேலை கிடைக்கும். என்ன காரணம் தெரியுமா? குரு பகவான் பதினோராம் இடத்துல நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைச்சிருக்கணும், இல்ல கிடைக்கும் உங்களுக்கு. இந்த கார்த்திகை மாசத்துல ஒரு சுப செலவு சுபகாரியம் நடக்குங்க. வேலை உத்தியோகம் ஒரு மாற்றம் வரல, திருமணத்துல நிறைய பேர் காதல் திருமணம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கிடைக்கணுங்க. ஏன்னா சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிட்டாருங்க. எப்ப தெரியும் ஆயிட்டாரு? இப்பதான் உங்களுக்கு கார்த்திகை மாசம் பன்னிரெண்டாம் தேதி அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப நிறைய நல்ல விஷயங்கள் பயங்கரமா இருக்கு பாத்துக்கோங்க. எந்த ஒரு கெட்டதும் உங்களுக்கு வராது. சூப்பரான நேரம். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து எத்தனை எத்தனை பேருக்கு வில்லங்க பிரச்சனை இருக்கு இப்ப சரியாகும். அப்படியே அம்மாவுடைய சொத்து அப்பாவோட சொத்து வில்லங்க பிரச்சனை இருந்தா சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. எந்த ஒரு தடையும் கண்டிப்பா வராது. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது. எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். இது எல்லாமே பர்ஃபெக்டா சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நாள் தான் இந்த கார்த்திகை மாசம் பார்த்து. சொந்தமா தொழில் பண்ண முடியுமா தாராளமா தொழில் பண்ணுங்க. வெளிநாட்டு வெளியூர்லாம் கண்டிப்பா பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவார். அதே மாதிரி பாருங்க, வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுத்துன்னு கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம். ஜாத பதம் போட்டு உங்களுக்கு வெற்றி நிச்சயம். மெயினா யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை, நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், ஐடிஐ ஃபீல்டு, இது எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்க்கக்கூடிய நேரம் அழகா இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன சொல்லுங்க? உத்திரத்துல பிறந்தவங்க எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம், தன்மானம் இவங்களுடைய பிடிச்சதே தான். உத்திரத்துல ஒருத்தவங்க பிறந்தக்கான கண்டிப்பா எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்ப ரீசெண்டா பாருங்க, குடும்பத்துல செலவுகள், பிரச்சனைகள், தடைகள், தாமதம் எல்லாமே பார்த்தது யாருன்னா அந்த உத்திரத்துல பிறந்தவங்க தான். ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, தடுமாற்றம், பிரச்சனை, தடை எல்லாமே பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க உத்திரத்துல பிறந்தவங்க. அரசியல், அரசாங்க தடை, தாமதம் எல்லாமே பார்த்துட்டு ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாயிட்டாங்க. இனிமே எல்லாமே டோட்டலா மாறுது. ஏன்னா சூரிய பகவான் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார்.
இப்போ வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில் ஒரு மாற்றம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது எல்லாமே சூப்பராக இருக்கும். சொல்ற உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய ஒரு வெற்றிகள் தேடி வருது. ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா இருக்கும். எப்படி நீங்க லைஃப்ல என்ன ஆசைப்பட்டீங்களோ அந்த லைஃப்பை ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். எடுக்கக்கூடிய முயற்சி சூப்பரா இருக்கும். எந்த தடையும் வராது, எந்த கெட்டதும் உங்களுக்கு நடக்காது பாருங்க உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்த அஸ்தத்துல பிறந்தவங்க எல்லாமே ஒரு நிறைய கற்பனையான குணம், நிறைய கலைகளை விரும்பக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எந்த வேலை கூட எந்த வேலை பார்த்தாலும் அந்த வேலையை கரெக்டா பர்ஃபெக்டா உங்களுக்கு சூப்பரா பார்க்கணும். அப்படி என்னதான் உங்க மனசுல ஓடிட்டே இருக்கும். நீங்க பாருங்க, அஸ்தமத்துல பாருங்க, ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை பாக்குறீங்க. லாபம், வருமானம், வேலை, தொழில், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நினைச்ச வரி நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. பெருங்கொண்ட பணமோ இன்கமோ தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா இருக்கு இந்த அஸ்தத்துல பிறந்தவங்க. கலைத்துறை, இசைத்துறை, டீச்சிங் லைன்ல உள்ளவங்க படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கக்கூடிய எல்லாமே சூப்பரா இருக்கு. எந்த எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் இப்ப தைரியமா முடிவு எடுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நான் சொல்றது அஸ்தத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டம் வாழக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா அமையுது. அடுத்து பார்த்தா உத்திரத்துல பிறந்தவங்க, அஸ்தத்துக்கு அப்புறமா சித்திரத்துல பிறந்தவங்க. ஆனா சித்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா நிறைய தடைகள், தாமனம், அவமான பிரச்சனை, குடும்பத்துல செலவுகள், ஒரு ஒரு மனக்குழப்பம் வரும், மன தடுமாற்றம் எல்லாமே பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. நாலாம் இடத்துக்கு இந்த செவ்வாய் போறாரு. இப்போ இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, தொழில் பண்ணக்கூடிய அமைப்போ, தொழில ஒரு மாற்றமோ, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே தேடி வருது. படிப்புகளில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வண்டி, வாகனம், பூமி வாங்கக்கூடிய யோகங்கள் எல்லாமே தேடி வருது. எந்த ஒரு காரியம் இருந்தாலுமே நீங்க தைரியம் இறங்கி அடிங்க, பயங்கரமான ஒரு வெற்றியை நீங்க பார்க்க போறீங்க. நல்ல ஒரு அமைப்பா இருக்கு. நான் சொல்றது சித்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியா வரக்கூடிய நேரம் சூப்பரா அமையும்.